அங்க என்ன தெரியுதுன்னு இப்படி கிடந்து பார்த்துட்டு கிடக்காரு இவரு. பாபு பாபு, அங்க என்ன தெரியுது?
ஏட்டி நெட்டம்மா, கவிதை எழுதிட்டு இருக்கோம் டி. எனக்கு கவிதை எழுதுற பழக்கம் உண்டு. இந்த ஜன்னலோரமா உட்காந்துக்கிட்டு செடி கொடிகளை பார்த்துட்டு இப்படி உட்காந்து எழுதுவேன் பத்துக்கோ.
கவிதை எதுக்கு எழுதுவாவோ? என்ன செய்வாவோ அதை வச்சு?
அது ஒரு பழக்கம் டி. இப்போ சிலருக்கு போர் அடிக்குன்னா டிவி பாப்பாவோ ஏதாவது செய்வாங்க, படம் வரைவாங்க. அது மாதிரி கவிதை எழுதுறது ஒரு பொழுதுபோக்கு.
அப்படியா பாப்பு? அப்ப என்னைய பார்த்து ஒரு கவிதை சொல்லுங்களேன்.
இரு, உன் முகத்தை பார்த்த உடனே இப்போ ஒரு கவிதை சொல்றேன் பாரு. ஒரு நிமிஷம் டைம் கொடு. வந்துட்டு வந்துட்டு. கவிதையே தெரியுமா, என் கனவு நீதானடி, இதயமே புரியுமா, உனக்காகவே நானடி.
ஆக ஆக, அருமை அருமை, என்ன சூப்பரா பாடுதாரு எப்பா.
ஏட்டி பாடலட்டி, கவிதை சொல்லுதேன், பாட்டு படிக்கல.
இமை மூட மறுக்கின்றதே காதலே, அந்த பாட்டு எங்களுக்கும் தெரியும்னே. ஜெயம் ரவி பாட்டை வந்து கவிதையா படிச்சுக்கிட்டு ஏமாத்திட்டு இருக்கிறோ. மண்டையும் மீசையும் பிச்சு எரிஞ்சிருவேன்.
ஐயோ கண்டுபிடிச்சிட்டால. ஐயோ அது சினிமால உள்ள பாட்டா? யாரோ நான் எழுதுனது திருடிருக்காவோ பத்தியா? இந்த உலகத்துல ஒண்ணு எழுதி கூட வைக்க முடியலப்பா.
இந்த கதை விட்டுற வேலைலாம் என்கிட்ட வேண்டானே. ஜன்னல் ஓரமாக உட்காந்து இவர் கவிதை எழுதுவாராம். அங்கே போகிற வர செடியையும் பறவையும் பார்த்துட்டு கிடக்காரு. வாயை திறந்தாலே பொய் பொய், சரியான புழுவுனி மண்டையரு.
போன நெட்டமா, நீ என்னைய ரொம்ப கேவலப்படுத்துற.
உள்ள வரலாமா?
ஏ பங்கச்சக்கா, ஏ வாங்க வாங்கக்கா, ஏ வாங்க, சோபால வந்து உட்காருங்கக்கா. ஏ அம்மா நீ வந்திருக்கியாவா?
என்ன நெட்டவள்ளி, வீடுலாம் நல்ல சௌரியமா இருக்கா? எப்படி போகுது?
ஏக்கா வந்து ஒரு நாள் தான்க்கா ஆகுது, ரொம்ப போர் அடிக்கிக்கா. நாளையிலேருந்து அந்த சைடு தான் வருவேன் பார்த்துக்கோங்க பாடு பேச. இவர் ஆபீஸ்க்கு அனுப்பிட்டு நமக்கு என்ன வேலை, அங்கே வந்துட வேண்டியதான்.
ஏக்காவ் எத்த வாங்க, சௌக்கியமா இருக்கீங்களா? இருக்கீங்களா?
என்ன பாபு, நேத்து தானே நைட்டு வந்து வீட்டுல சாப்பிட வந்தியோ ரெண்டு பேரும், அதுக்குள்ள மறந்துட்டீங்களா? ரொம்ப நாள் கழிச்சு பாக்குற மாதிரி கேக்கீங்களே. <laughs>
அட பாவிகளா, ஒரு ஃபார்மாலிட்டிக்கு கேட்டா கூட இப்படி கேவலப்படுத்தி விடுதா அவளப்பா.
பாபு, நெட்டவள்ளி, நான் எதுக்கு தெரியுமா அவசரமா வந்தேன்? உங்க ரெண்டு பேருக்கும் விருந்து வைக்கணும் எங்க வீட்டுல, சரியா? நாளைக்கு மதியானம் உங்க ரெண்டு பேருக்கும் விருந்து, கறிச்சோறு, மறக்காம வந்துருங்க சரியா?
ஏக்கா இன்னும் ரிசப்ஷனே வைக்கலையேக்கா, அதுக்குள்ள நீங்க இதுக்கு கூப்பிடுதியல விருந்துக்கு.
ஏ பாபு சும்மா கிடையும். ஆ என்ன ரிசப்ஷன் ரிசப்ஷன் கிடைக்கிற? ரிசப்ஷன் எப்போ வைக்கணுமோ வைங்க. அக்கா ஆசையாக கறிச்சோறு சாப்பிட கூப்பிடுதாவோ, போயிட்டு வந்துருவோம். சரிக்கா, நாளைக்கு மதியானம் இவரை கூப்பிட்டு வந்துருந்தேன்.
இல்ல நெட்டம்மா, ரிசப்ஷன் வேலை நிறைய இருக்கும்ல, அதை தான் சொன்னேன்.
ஆ நல்லா சொன்னீரு சொன்னீரு, கறிச்சோறு கடைக்கி பேசாமல் எரியும். எங்கள் வீட்டில் தின்னு தின்னு நாக்கு செத்து போச்சு. நீர் ஆர்டர் பண்ணுறது தின்னு அதுக்கு மேலே நாக்கு செத்து போச்சு.
ரிசப்ஷன் எப்ப வச்சிருக்கியோ?
ஏக்கா இன்னும் 2 நாள் ஆகும்க்கா. இந்த கல்யாண வேலையெல்லாம் கொஞ்சம் கணக்கு பத்தியெல்லாம் அதெல்லாம் முடிச்சுட்டு அந்த கொஞ்சம் பாக்கி இருக்கு பத்திக்கோங்க, அதை கொடுத்துட்டேன்னா அடுத்து ரிசப்ஷனுக்கு ஆரம்பிச்சிருவேன். அது மண்டபமும் கிடைக்கல, அந்த நான் எதிர்பார்க்க மண்டபம் கிடைச்சிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், ரிசப்ஷன் வச்சிருவேன்.
சரி சரி, ரிசப்ஷன்லாம் இருக்கட்டும்னு. நாளைக்கு எப்படியாட்டும் மதியானம் வந்துருங்க, 1 மணிக்கு எல்லாம் தயாரா இருக்கும். ஏட்டி நெட்டவள்ளி, மாப்பிளைய கூட்டு வந்துரு.
ஏக்கா கவலையே படாதீங்கக்கா. இந்த எட்டி வச்சா நம்ம வீடு தான்க்கா, ரெண்டு தெருவு தான்க்கா. ஒரே ஓட்டமாக அவரை இழுத்துட்டு நான் வந்துடுதேன். நீங்கள் கவலைப்படாமல் போய் ரெடி பண்ணுங்கக்கா. நைட்டு எல்லாம் ரெடி பண்ண ஆரம்பிச்சிருங்கண்ணே.
சரி டி, அப்பா அங்க காத்துக்கிட்டு இருப்பாரு, நான் போயிட்டு வரேன்.
ஏம்மா பக்கத்து தெருவுன்னு நைட்டியோட ஓடி வந்துட்டேனே. ஆ உனக்கு நல்லா ஜாலி தான். என்னைய அனுப்பிட்டு நல்லா சின்ன பிள்ளை மாதிரி திரி.
உங்க அம்மா என்றும் இளமை மாதிரி என்றும் சின்ன பிள்ளை மாதிரி தான் இருப்பாவோ. நீ தான் நெட்ட நெட்டான்னு வளர்ந்துகிட்டு போறப்போ. இங்க இரு, என்கிட்ட திமிரு பண்ண மாதிரி அவர்கிட்ட திமிரு பண்ணாம அனுசரிச்சு போகணும்னு நல்ல மனுஷன். அப்புறம் உன்னோட சேட்டையெல்லாம் பண்ணி அந்த மனுஷனை அழ வச்சிடாத.
ஆ தெரியும் தெரியும், நீ போ வீட்டுக்கு போ. வந்துட்டா அட்வைஸ் பண்ணதுக்கு ஓடு. அப்பா தேடுவார் போ. நைட்டியை மாதிரி சேலையை கிட்ட ஓடு.
என்ன அம்மாவும் மகளும் காதுல குசு குசு?
ஏக்கா குசு குசு உள்ள கிசு கிசு உள்ளக்கா, எங்கள் அம்மையே கூட்டு போங்க, அவங்க பெருசாக அட்வைஸ் பண்ணதாவோ.
ஒரு வார்த்தை பேச முடியல பங்கஜம், ஒரே எதிர்த்து எதிர்த்து பேசுதா. அந்த மனுஷனை நல்லா சந்தோஷமா வச்சிருக்காளா இல்லையான்னு தெரியல பத்தியா. அதான் அவர்கிட்ட எதுவும் மனசு கோன்ற மாதிரி எதுவும் பேசுனியா? அவர் முகத்தை பாருங்களேன், வாடி போயிருக்காரு. ஆ நெட்ட வழியில நல்ல பிள்ளை, அதெல்லாம் அவரை கஷ்டப்படுத்தி இருக்க மாட்டா, மனசு கோணாம பாத்துக்கிடுவா. நம்மளாம் அதெல்லாம் பயப்படவே வேண்டாம். என்ன நெட்டவள்ளி?
ஆ அப்படி சொல்லுங்க என் தங்கமணியே.
எப்படியோ இவ அந்த மனுஷனை கண்கலங்காம வச்சு பாத்துக்கிட்டா அதுவே போதும். அவரை நினைச்சாதான் கவலையா இருக்கி. அவ்வளத்துக்கெல்லாம் அவ மோசமான கொடுமைக்காரி கிடையாதுக்கா, கொஞ்சம் சேட்டைக்காரி தான், மத்தபடி அவ்வளத்துக்கெல்லாம் இருக்க மாட்டா. சரியா, நம்ம தைரியமா போவோம், அதான் நல்லா இருப்பாரு.
பாபு வீட்டுக்கு ஆள் வரும்போது இப்படி மூஞ்சி தொங்க போட்டு ஒரு மாதிரி இருந்தீர்னா என்னை என்ன நினப்பாவோ? இவ புருஷனை நல்லா அன்பா வச்சு பார்க்கல கண்கலங்க விடுதான்லாம் நினப்பாவோ? சிரிச்ச முகமா இரியும். நான் உங்களுக்கு என்ன குறை வச்சேன்? ஆ என்ன குறை வச்சேன்? நீர் வேலை வேலைக்கு நீர் கொடுக்குற சாப்பாடை சாப்பிடலையா? நான் நிம்மதியா இல்லையா? விளாடலையா? தூங்கலையா? ஆ என்ன இப்படி இருக்கீரு? என்ன நினப்பாவோ முதல்ல என்னைய?
இதெல்லாம் நான் பேசணும், இவ பேசுறா. சேச்சே, ஏன் மூஞ்சி அப்படிதான் நெட்டம்மா. சரி அப்ப நாளைக்கு கறிச்சோறு, உனக்கு ஒரே ஜாலி தானே?
ஆமா பாபு, எனக்கு ரொம்ப குசியா இருக்கு. நல்ல கறிச்சோறு சாப்பிட்டுட்டு அங்கே நல்லா சுத்திட்டு சந்தோஷமா இருந்துட்டு வரணும். சரி நீர் எப்போ ஆஃபீஸ்க்கு போக போறீரு? சீக்கிரம் போறோம். நம்ம பாடு பேசுகிற கதைகள்லாம் நிறைய இருக்கு, ஊர் சுத்த வேண்டிய வேலைலாம் இருக்கு. நான் என் வேலையை பார்க்கணும், நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்க.
நெட்டம்மா கூட ஒரு வாரம் லீவு போட்டு இங்கே தான் இருப்பேன். ஒரு வாரம் கழிச்சு தான் ஆபீஸுக்கு போவேன்.
ஐயா ஒரு வாரம் உங்கள் வீட்டுக்குள்ளே உமர் மூஞ்சியே பார்த்துக்கிட்டு இருந்தா என்ன போர் அடிக்கும்? ஐயா நம்மளால முடியாது. நீர் நாளைக்கு இவங்க வீட்டில் கறிச்சோறு சாப்பிட்டுட்டு நாளை கழிச்சு ஆஃபீஸ் போயிடும் சரியா?
சரி நெட்டம்மா.
சரி நீ யாராவது வாங்க சாப்பிட்டுட்டு போய் தூங்குவோம்.
சரி நான் தானே ரெடி பண்ணணும், நான் போய் வேலையை பார்க்க.
சரி பாபு, ஏதாட்டும் சாப்பிட்றதுக்கு ரெடி பண்ணிட்டு என்னைய எழுப்பும்னா நான் பெட்ரூமில் போய் படுத்திருக்கேன். ரொம்ப டயர்டாக இருக்குது, பேசி பேசி ரெஸ்ட் எடுக்கணும்.
அப்போ என்னைக்கு தான் இவ சமைப்பான்னு தெரியலையே. நியூஸை படித்தாலே எரிச்சலாக வருது, எல்லாமே கெட்ட நியூஸ் தான். சரி நமக்கு இன்னும் பேச்சுலர் வாழ்க்கை தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். கல்யாணத்துக்கு முன்னாடி நம்மளே நியூஸ் பேப்பர் படிக்கணும், நம்மளே காப்பி போடணும், நம்மளே சாப்பிடணும். இப்போவும் அதே தான். இந்த பிள்ளை தூங்குவா, தூங்கிக்கிட்டு வருவா, நம்மளே அதுக்கு காப்பி கொண்டு போய் கொடுக்கணும். இப்போ எக்ஸ்ட்ரா ஒரு சும மாதிரி ஆயிட்டு இவ பண்ணுறது. மெதுவாக பேசணும், காதில் கதில் விழுந்துட்டுனா ஏன்னு நிப்பா.
ஏ பாபு, ஏ பாபு எங்கே இருக்கீரு?
என்ன நெட்டம்மா?
ஏ என்ன உட்காந்து பேப்பர் படிச்சுக்கிட்டு இருக்கீரு?
வேற காலையில என்ன செய்ய சொல்லுத?
ஏ கூறுகட்ட மனுஷா, பங்கஜக்கா வீட்டில் எனக்கு விருந்து தெரியுங்களா? சாப்பிட போக வேண்டாமா? காலையிலலாம் ஒன்றும் சாப்பிட வேண்டாம். இந்த காப்பி மட்டும் போட்டு தரும், குடிச்சிட்டு போவோம். நல்லா அங்கே போய் நல்லா வயிறு நிரம்ப சாப்பிடுவோம். நல்லா எல்லாம் செஞ்சு வச்சிருப்பாவோ. காலையில் தின்னுட்டோன்னு வச்சுக்கிடுங்களேன், மதியானத்துக்கு வயிற்றுல இடம் இருக்காது, செஞ்சதெல்லாம் வீணாக போயிடும். சரியா?
அப்படியா? சரி, அப்படி குளிச்சு ரெடியாகும் போவோம் உங்க வீட்டுக்கு. ஆனா காலையில ஏதாவது டிஃபன் சாப்பிட்டு போவோமே, பசிக்கும்ல.
ஏ பாபு, என்ன கிழவ மாதிரி பேசுதீரு? ஆ, வயசானவங்க தான் காலையில் ஏதாவது சாப்பிடணும் பாவோ. சாப்பாடு சாப்பாடுன்னு அலையிற நானே காலையில் சாப்பிட வேண்டாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். நீர் என்ன இப்படி பேசிக்கிட்டு இருக்கீரு? ஒன்றும் வேண்டாம், வயிறை நல்லா காய போடுங்க. பசி அப்படி கப கப கபன்னு எடுக்கணும். அவங்க வீட்டில் போய் நல்லா அள்ளி அள்ளி திங்கணும்னு.
சாப்பாடு எப்படி சாப்பிடணும், எவ்வளோ சாப்பிடணும், என்னென்ன சாப்பாடுகள்லாம் உலகத்துல உண்டு அப்படின்னு இவகிட்ட தான் வந்து டியூஷன் படிக்கணும்.
ஏ டீசன்னோடனே ஞாபகம் வருது பாபு, இந்த ரிசப்ஷன் முடிச்ச உடனே டீசன் ஆரம்பிச்சிடணும் பார்த்துக்கிடுங்க. பிள்ளைகளெல்லாம் ரொம்ப தேடி வாடி போயிட்டுவோம். ஆமாம்,
அந்த பிள்ளைலாம் பாவம் இவகிட்ட தப்பு தப்பா படிச்சுக்கிட்டு மாட்டிட்டு கிடக்குவோம்.
ஏன்னா குளிச்சுட்டு வார நீர் சும்மா மாசம் மாசம் உட்காராதேரும். போய் காப்பியை போட்டு எடுத்துட்டு வந்து வையும் டேபிளில் சுட சுட காப்பி வையும், குளிச்சுட்டு வரேன்.
ரொம்ப சந்தோஷம், நல்லா இருக்கு வாழ்க்கை, பேச்சுலர் வாழ்க்கை சூப்பரா இருக்கு. வாவ் நெட்டம்மா, ஒரு செகண்ட்ல ரெடி ஆயிட்டு வந்துட்ட. என்ன விலை அழகே, உன்னை விலைக்கு வாங்க வருவேன், விலை உயிர் என்றாலும் தருவேன், இந்த அழகை கண்டு தியந்து போகிறேன், ஒரு மொழி இல்லாமல் மௌனமாகிறேன்.
பாட்டெல்லாம் படிச்சது போதும், போய் கிளம்பிட்டு வாரும்.
சரி நெட்டம்மா, நான் போய் ரெடி ஆயிட்டு வந்துருந்தேன் என்ன?
ஆ சரி சரி, கிளம்பிட்டு வாரும். காப்பி மறந்துடாதீரும் சரியா? காப்பி குடிக்கணும், காப்பி போடாமல் இருந்துடாதீரு. காப்பியை வச்சுட்டு போய் குளிக்க போவோம்.
காரியத்துல கரெக்டா இருக்கும் என் செல்லம்.
நீர் வெள்ளம் போய் குளியும். சரி, பங்கச்சக்கா வீட்டில் போய் எனக்கு நல்லா சாப்பிட்டுட்டு இவரை நைஸாக வீட்டுக்கு விரட்டி விட்டுறணும். விரட்டி விட்டுட்டு அங்கே உட்காந்து நிற்கும் எல்லா பாடு நாலு நாள் நடந்த பாடு கதையை பூரா பேசி முடிச்சுட்டு தான் வீட்டுக்கு வரணும். ஆமாம், நைட்டு என்ன வேலை இருக்க போது இவர் ஏதாவது பிரெட்டு கிட்ட வச்சு ஆம்லேட் போட்டு வைக்க சொல்லணும். வந்து தின்னுட்டு தூங்க வேண்டியதான். வேற என்ன செய்ய? போர் தான் அடிக்குது ரொம்ப. முதல்ல இது ரிசப்ஷன் எல்லாம் முடிஞ்சிட்டு இவரை வேலைக்கு அனுப்பி விட்டுட்டு நம்ம ஓடிடணும் அங்கே அம்மா வீட்டுக்கு. ராத்திரி இவர் வரும்போது இவர் கூட வந்துடணும்.
நான் ரெடி, போலாமா?
இவர் நமக்கு மேலே காக்கா குளியல் குளிப்பார் போல. தண்ணியை குவாரி ஊற்றிட்டு அப்படியே அதே துணியோட வந்திருப்பார் போல. ஆ சரி சரி, எப்படி இருந்தாலும் என்ன, போய் சாப்பிட தானே போகிறோம், வாங்க போவோம்.
எங்கே செல்லும் இந்த பாதை, யார் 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 அறிவாரோ.
பாபு, இது அந்த மொட்டையன் தானே திரிசா ஆளு. என்ன பெரிய பூவை வச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கான். ஆளும் மண்டையும் பாரு, இந்த பார்த்தாலே அடிக்கணும் போல இருக்கு.
ஏன்டி உனக்கு இவன் மேல இவ்வளவு கொலவெறி? அக்கா தம்பின்னு கூட பிறந்தவங்க மாதிரி ரெண்டு பேரும் கடந்து பாசத்துல பொழிஞ்சியோ, இப்ப என்ன கடுப்பு?
என்ன கடுப்பா? அவன் நம்ம கல்யாணத்துக்கு என்ன கிஃப்ட் கொடுத்தான்னு ஞாபகம் இருக்கா? அக்கா திரிசாவை சேர்த்து வைக்கவும் சேர்த்து வைக்கவும். பிச்சைக்கார பையன் ஒரு 100 ரூபாய்க்கு மொய் எழுதிட்டு போயிருந்தா கூட மனசார விட்டுருப்பேன். அவன் இப்படி பண்ணிட்டானே, மறக்கவே முடியாது. கல்யாணத்துக்கு கொடுத்த கிஃப்ட் எப்படி பாபு மறக்கும்?
விடு நெட்டம்மா, ஏதோ காலேஜ் படிக்கிற பையன் விளையாட்டுத்தனமா ஏதோ பண்ணிட்டான், அதெல்லாம் பெருசுப்படுத்தாத.
யோய் மொட்டை, மொட்டை இங்க பாரு.
ஐ நெட்டவள்ளி அக்கா, எக்கா எப்படி இருக்கீங்க? கல்யாண வாழ்க்கைலாம் எப்படி போகுது? உங்களுக்கு என்ன கொடுத்து வச்சவங்க? பாபுவை நீங்க விரும்பினியோ கல்யாணம் பண்ணிட்டியோ? ஏன் நிலைமைய பத்தியலா?
கிட்டங்க நீ வா, மண்டையில நங்கு நங்குன்னு கொட்டுதேன்.
ஐயோ அக்கா என்னாச்சு? என் மேல கோவமா இருக்கீங்களா?
இல்ல ரொம்ப சந்தோஷத்துல இருக்கேன். தம்பி தம்பின்னு உன் மேல உயிரா இருக்கேன். ஓடிரு மொட்டையா. ஆளு மூஞ்சியும் பாரு. என்னெல்லாம் கிஃப்ட் கொடுத்துருக்க எனக்கு? ஆ, கல்யாணத்துக்கு என்ன கிஃப்ட் கொடுத்துருக்க? அக்கா தெரிசாவே சேர்த்து வைக்கவுமா. இப்படிலாம் யாராவது கொடுப்பாவளால? மூஞ்சி முகரட்டையும் பாரு, மண்டே பேத்துருவோம், ஓடிரு.
<laughs> அக்கா அந்த டென்ஷன்ல இருக்கீங்களா? அது சும்மா ஒரு ஃபன்னுக்காக பண்ணதுக்கா. உங்க ரிசப்ஷனுக்கு கலக்கிறதேன்.
ஆ, ரிசப்ஷனுக்கு என்ன எழுதி கொடுப்ப தெரியுமா? திரிசா தங்கச்சியை சேர்த்து வைக்கணும்னு எழுதி கொடுப்ப. நீ அப்படிப்பட்ட ஆளுதான்.
<laughs> ஐயோ என்ன அக்கா, என்ன இவ்வளவு கேவலமா நினைச்சிட்டீங்க? நீங்க பாருங்க, உங்க ரிசப்ஷனுக்கு கலக்கு கலக்குன்னு கலக்கிறதேன்.
நீ ஒரு ஆணியும் புடுங்க வேண்டாம், போ. கொஞ்ச நாளைக்கு என் கண்ணில் படாத. எனக்கு அதை எழுதி வச்சிருக்கிறத பார்க்க பார்க்க கோவமா வருது. ஓடிரு மொட்டையா, ஓடு.
அக்கா பயங்கர கோவத்தை இருக்காவோ போல. சரி சரி, ரிசப்ஷன்ல ஏதாவது வெயிட்டா செஞ்சா மறந்துருவாவோ, அப்புறம் பார்ப்போம். அதுக்கு நடுவில் வீல பார்க்க வேண்டாம். ஏன்ட்டு இவ்வளோ டென்ஷன் ஆகி கத்துத?
ஆமா, இவன் பண்ண காரியத்துக்கு இவனை தூக்கி வச்சு கொஞ்சுவாவோ. மண்டையும் ஆளையும் பாருங்க, பார்த்தாலே செங்கலை கொண்டு மண்டையில் அப்படியே நறுக்கு நறுக்கு நறுக்குன்னு கொட்டணும் போல இருக்கு.
<laughs> மூஞ்சி நல்லா இல்ல, சேலை அழகா இருக்கு, மூஞ்சி சரியில்லை, நல்லா சிரிச்ச போல வை. இப்பதான் என் நெட்டம்மா மாதிரி இருக்க. சரி வா போவோம்.
ஏங்க பிரியாணி செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது நெய் கொஞ்சம் கம்மியா இருக்கிற மாதிரி இருக்கு, கொஞ்சம் நெய் வாங்கிட்டு வாங்க. ஏ ஆத்தாடி, என்ன பரபரப்பா இருக்க எங்க அம்மா. எம்மா எங்களுக்கு கல்யாணம் ஆகி நாளைக்கு வந்தா இதே மாதிரி எங்களுக்கு செஞ்சு கொடுப்பியாமா? முதல்ல நல்லா பள்ளிக்கூடம் போய் படிங்கட்டி, அப்புறமா உங்க கல்யாணத்தை பத்தி பேசுவோம். என்ன ஏங்க கொஞ்சம் நெய் எடுத்துட்டு வாங்க.
ஏட்டி அந்த செல்ஃப்ல நெய் டப்பா இருக்கு, நீ அதை பாத்தியா? அதை பார்க்காம அங்க வந்து கத்துதியாக்கும்.
ஐயா அப்படியா? சரி சரி, அப்ப நான் போய் அதுல ஊத்துதேன். எம்மாவை வந்துருவாள, நேரத்தோட சமைக்கிறேன்னு நினைச்சேன். எப்படி பார்த்தாலும் நேரம் ஓடிடுதுங்க. என்ன வரத்துக்கு வாரா எம்மா?
ஏ பிள்ளைகளா, உங்க அம்மாவை பத்தியலா? அவ தங்கச்சி நெட்டவள்ளி வாராளா, உடன்பிறவா தங்கச்சி. என்ன ஓடி ஆடி வேலை செய்தா பாருங்க.
ஆமாப்பா, நமக்கு கூட இப்படி செய்ய மாட்டா போல தெரியுதே. எப்பா இவ்வளவும் செஞ்சு எடுக்கிறதுக்குள்ள குறுக்கெல்லாம் செத்துட்டுங்க. எப்பா இங்க பத்தியாப்பா, வகை வகையா ஹோட்டல் தோத்து போயிரும் போல எப்படி செஞ்சு வச்சிருக்கா. நமக்கு என்னைக்காட்டி இப்படி செஞ்சு கொடுத்துருக்காளா?
ஆமா பிள்ளைகளா, நீங்க சொல்றது சரிதான். ஏ அப்ப எவ்வளோ செஞ்சிருக்கா. ஏட்டி பங்கச்சம், எப்படிட்டி காலையில இருந்து இவ்வளோ நேரம் அவ்வளவும் செஞ்சிருக்கியாக்கும்? ஒரு மணிக்குள்ள எல்லாம் முடிச்சிட்டிய?
<laughs> இல்லைங்க, அவ நம்ம வீட்டுல வளர்ந்த பிள்ளை, நமக்கு எவ்வளவோ பழக்கம் பட்டவ, அவ சாப்பிட நல்லா ஆசைப்படுவ பத்திலாம். அதான் எதை என்னால முடிஞ்சது அந்த KFC chicken மட்டும் வாங்கிட்டு வந்தேன் பத்துக்கிடுங்க. மத்தது எல்லாமே நானே செஞ்சதுதான். ஏட்டி சத்யா, வேற யாராட்டும் சாப்பிட வந்தாலாட்டும் இதுல மிச்சம் மீதி ஏதாவது நமக்கு கிடைக்கும். வர்றது யாரு? நெட்டவள்ளி அக்கா. ஒண்ணு விடாம தொடச்சி நக்கி தட்டெல்லாம் நக்கி வச்சுட்டுலாம் போவாவோ. ஆமாட்டி ஆமாட்டி, நீ சொல்றது சரிதான். சூ சூ அப்பெல்லாம் சொல்லக்கூடாது, வர நேரம் ஆயிட்டு திடீர்னு வந்துருவா, சத்தம் கட்டாம இருங்கிட்டி. எம்மா எங்களுக்கும் நாளைக்கு பெருசானதுக்கு அப்புறம் இப்படி வகை வகையா செஞ்சு வைக்கணும். வயசாயிட்டு ஏசாயிட்டுன்னு சொன்னியோ மூக்குல 4 குத்து குத்துவேன். <laughs> என் பிள்ளைகளுக்கு செய்யாம இருப்ப நான் செய்தேன் செய்தேன். ஏங்க பாத்து இறங்குங்க, என்ன சாப்பாடுல காலத்துல வச்சிடாதியோ.
ஏக்கா நான் வந்துட்டேன். ஏ அம்மா, இது என்னது சாமிக்கு படையல் மாதிரி படையல் போட்டு வச்சிருக்கியோ? ஏக்கா யாரும் விருந்தாளிகள் வாராவளா? தெரியாம நாங்க வந்துட்டோமோ?
<laughs> ஏட்டி லூசு, எல்லாம் உனக்கு தான் டி, உனக்கு தானே இன்னைக்கு விருந்து.
என்னது எனக்கா? எக்கா என்னக்கா இவ்வளோ நிறைய செஞ்சுட்டியோ? எம்மா எனக்கு ஆச்சரியமா இருக்குக்கா, எப்படிக்கா செஞ்சியோ?
இன்னைக்கு நெட்டவள்ளி காட்டுல மழை தான். அடிச்சு வெளுத்து வாங்க போறா, நமக்கு குடுப்பாள் என்னமோ தெரியல.
சரி சரி உட்காருங்க, ஆறிற போது. சுட சுட இப்பதான் எடுத்து கொண்டு வந்து வச்சேன். சரி உட்கார்ந்து சாப்பிடுங்க. பாப்பு உட்காருங்க தம்பி.
சரிக்கா சரிக்கா.
சாப்பிட ஆரம்பிங்க சாப்பிட ஆரம்பிங்க.
ஞம் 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 ஞம். ஏ பிள்ளைகளா நீங்களும் என் கூட சாப்பிட வாங்க.
இருக்கட்டும் நெட்டவள்ளி டீச்சரே, உங்களுக்கு இதெல்லாம் பத்துமோ பத்தலையோ நாங்க யோசிச்சுக்கிட்டுலாம் இருக்கோம்.
ஏ போங்கட்டி, உங்களுக்கு எப்பவுமே நக்கல் தான். ஏட்டி வாங்கட்டி சேர்ந்து திம்போம்.
ஏட்டி இருக்கட்டும் இருக்கட்டும் நெட்டவள்ளி, நீயும் உன் மாப்பிளையும் முதல்ல சாப்பிடுங்க டி, நாங்க அப்புறம் சாப்பிடுதோம். ஏட்டி என்னாச்சு, ஏன் அழுவுத?
ஏக்கா ஏக்கா நீங்கள் என் மேலே எவ்வளோ பாசமாக இருக்கியோக்கா, எனக்காக எவ்வளோ வகை வகையாக செஞ்சு வச்சிருக்கியோ. நான் உங்களை நிறைய வாட்டி ஒன்று ஒன்றா விற்கும் போது ஏமாற்றி ஏமாற்றி விற்றுருக்கேன், விளாட்டுத்தனமாக நிறைய பண்ணிட்டேன். ஆனால் நீங்கள் என் மேலே எவ்வளோ அன்பு வச்சு எனக்கு என்னெல்லாம் செஞ்சுருக்கியோ. உண்மையிலே நீங்கள் எனக்கு கூட பிறந்த அக்கா மாதிரி எனக்கு யாருமே விருந்து வைக்கல, நீங்கள் எப்படிலாம் வச்சிருக்கியோ.
அட லூசு கழுதை, இதுக்குதான் அழுதியாக்கும். நான் கூட உனக்கு வாங்கினதெல்லாம் பத்தல, ஐயோ நிறைய வாங்கணுமேன்ட்டு முழிச்சுக்கிட்டு இருந்தேன்.
என்ன எல்லாரும் சிரிக்கியோன்னு அழுறத பார்த்து.
நெட்டமா ஒய் சென்டிமெண்ட், சந்தோஷமா சாப்பிடு, உனக்கு பிடிச்சதெல்லாம் இருக்கு. காலையில இருந்து சாப்பிடணும் சாப்பிடணும்னு கத்திட்டு கிடந்தெல்லாம் நல்லா தின்னு, வயிறார தின்னுட்டி.
ஞம் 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 ஞம். எக்கா எல்லாமே செம சூப்பர் இருக்கா, என்ன ருசியா இருக்கு.
சாப்பிடு சாப்பிடு, நல்லா சாப்பிடு, பேசிட்டே இருக்காத, சாப்பிடுடி.
என்ன பாபு கிட்ட வந்து உட்காந்துட்டீரு, ஏன் அங்க இடம் சௌரியமா இல்லையோ?
ஆமா நெட்டம்மா.
ஏக்கா இந்த இலையில உள்ள சோறு போதுங்க, நான் மத்ததெல்லாம் எடுத்துட்டுங்க. யோ
ஏட்டி அந்த அக்கா எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு. அதானே நான் முதலே சொன்னேன், நமக்கு ஒண்ணும் மிச்சம் இருக்காதுன்னு. புளியோதரை மட்டும் இருக்கு பாரு.
எப்பா ஏக்கா போதுங்கக்கா, வயிறுலாம் நிறைஞ்சிட்டுக்கா. இந்த புளியோதரை மட்டும் இருக்குக்கா, இதை வேணா நீங்க வச்சுக்கிடுங்கண்ணா வீட்டுக்கு. எனக்கு வேண்டாம், எனக்கு புளியோதரை பிடிக்காதுக்கா. நான் நல்லா சாப்பிட்டுட்டேன், ரொம்ப நன்றிக்கா.
ஏட்டி அவளத்தையும் முழுகிட்டட்டி, அவருக்கு கூட அவ்வளவா கொடுக்கல.
சும்மா இருங்க, சாப்பிடுத பிள்ளை சாப்பிடட்டும். சரிம்மா, சரி அந்த சோறையும் தின்று.
ஏக்கா நல்லா வயிறார சாப்பிட்டேங்க்கா, ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்க்கா. இந்த விருந்தை நான் மறக்கவே மாட்டேங்க்கா.
சரிடி சரிடி, செத்த நேரம் உட்காந்துட்டு போறியா?
இவ உட்காருனா உடனே போய் உட்காந்து பாடு பேச ஆரம்பிச்சிருவா, ஏதாவது சொல்லி கூட்டு போயிருவோம். பங்கஜக்கா கொஞ்சம் வேலை இருக்குக்கா, நான் இவளை கொஞ்சம் மார்க்கெட் வரைக்கும் கூட்டு போறேன். என்னக்கா நாளைக்கு வருவா.
சரி சரி சரி. ஆமா நீங்க எங்கிட்ட புதுசா கல்யாணம் ஆனவோ போவியோ, நான் அது தெரியாம இவ பழைய ஞாபகத்திலேயே அவளை பாடு பேச கூப்பிட்டுட்டு இருக்கேன். சரி பாபு, நீங்க கூட்டு போங்க அவளை.
பாபு எங்க ஷாப்பிங் கூட்டு போறீரோ?
ஆமா ஆமா ஷாப்பிங் தான், மளிகை கடையில பால் பாக்கெட் வாங்குற ஷாப்பிங். வா வீட்டுக்கு போவோம்.
சேட்டையை பத்தியெல்லாம் அந்த மனுஷனுக்கு இருக்கட்டும் இருக்கட்டும், ஷாப்பிங் இழுத்துட்டு போயிருவோம். பங்கஜக்கா, பிள்ளைகளா, அண்ணே எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. போயிட்டு வரேன்னே.
ஆ சரிம்மா சரிம்மா, போயிட்டு வா.
சரிம்மா சரிம்மா, போயிட்டு வா.
எங்க அக்கா போல யாரு மச்சான், அவ சாப்பாடு எல்லாம் சேர்த்து வச்சா.
எட்டி பாட்டை பத்தியா? சப்பா ஒரு வழியா விருந்து நல்லபடியா முடிஞ்சிட்டு. ஐயே அந்த ஐஸ்கிரீம் வாங்கி வைக்கணும்னு நினைச்சேன், மறந்தே போயிட்டானே. சார் விரும்பி தும்பால.
இப்ப போய் வாங்கிட்டு வாயேன். ஆளை பாருங்க, கடைசியில ஒண்ணுமே இல்ல. எல்லாம் கண்ணால பார்த்துட்டு ஒண்ணும் கிடைக்கல. கைக்கு எட்டுனது வாய்க்கு எட்டாம போயிட்டு. எடு அந்த புளியோதரையை தும்போம்.
பிள்ளைகளா கவலைப்படாதியோன்னே, அப்பா நாளைக்கு உங்களுக்கு பிரியாணி வாங்கி தரேன். இன்னைக்கு இதை சாப்பிட்டுக்கிடுங்க. என்ன இன்னைக்கு அந்த அக்காவுக்கு விருந்து வச்சோம்ல.
சரிப்பா. எப்படி அவங்க நல்லபடியா அந்த பிள்ளைக்கு விருந்து வச்சு முடிச்சாச்சு. அதுவே மனசு திருப்தியா இருக்கு.
ஆமாட்டி ஆமாட்டி.